ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசியில் குரு பகவான் இருந்தால் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுப்பார்? குரு தசை 16 வருடங்கள் இருக்கும் பொழுது ரிஷபராசியில் குரு பகவான் இருந்து தனது தசையை 16 வருடங்கள் நடைபெறும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார் குரு பகவான்? ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கும்போது ரிஷபராசிக்கு 11ஆம் வீடு மீனராசி. லாபாதிபதி ராசியில் லக்னத்தில் ஏறும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நன்மைகளை தான் செய்யும். நீங்கள் எந்த ராசி எந்த லக்னத்தில் பிறந்தாலும் லாபாதிபதி உங்களுடைய லக்னத்திலேயோ உங்கள் ஜென்ம ராசியிலேயோ தொடர்பு பெற்றிருந்தானாக்கா அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது உங்களுக்கு அந்த கிரகம் நன்மையை செய்யும். ரிஷபராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானும் குரு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கு ஒன்று ஆகாது, எதிரிங்க தான். இருந்தாலும் லாபாதிபதி ராசியிலே ஏறும்போது உங்களுக்கு குரு தசை 16 வருடங்கள் நடைபெறும் பொழுது உங்களுக்கு குரு பகவான் நன்மையை செய்வார். மேலும் இயற்கையில் குரு பகவான் ஒரு சுபகிரகம் ஆவார். ராசியில் திக்பலம் அடையவர் குரு பகவான். ஒவ்வொரு ராசியிலும் கிரகங்கள் இருக்கும்போது திக்பலம் அடையும். ராசியில் ஜென்ம ராசியில் குரு பகவான் இருக்கும்போது அதிக திக்பலம் அடைவார். அதாவது மற்ற கிரகங்களை விட குரு பகவானுக்கு பலம் அதிகம். லக்னத்தில் உள்ள குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக கன்னி ராசியும், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தையும், ஏழாம் வீடுங்கிறது உங்க திருமணத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் விருச்சக ராசியும், ஒன்பதாம் வீடுங்கிறது பாக்கியஸ்தானம் மகர ராசியும் பார்வையிடுவார். மற்ற கிரகங்கள்லாம் ஏழாம் பார்வையாக பார்க்கும். குரு பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பார்வை உண்டு. அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. ஜென்ரலாகவே எல்லா கிரகமும் ஏழாம் பார்வை மட்டுமே உண்டு. ஆனால் குரு பகவானுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு பார்வையாக அஞ்சாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கும். குரு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான நிலையை தருவார். பார்க்கக்கூடிய இடத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பலமாக இருக்கும். மொத்தத்தில் ரிஷபராசியில் குரு பகவான் இருந்து தனது தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுப்பார். குரு தசை நடைபெறும் பொழுது நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கண்டிப்பாக ஒரு தடவை போயிட்டு வாங்க. எப்போதுமே ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யும் போது அதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயம், உங்கள் குலதெய்வ கோயில் நீங்கள் எந்த பரிகாரம் பண்ணாலும் சரி, எப்போ பண்ணாலும் சரி, முதல்ல உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் உங்கள் பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்க. முதல்ல உங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு அப்புறமேட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. குரு பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மேலும் உங்களுடைய ராசியிலேயோ குரு பகவான் இருந்தானாக்கா சகல விதமான தோஷத்தை குரு பகவான் நிவர்த்தி செய்வார். லாபாதிபதி ராசியிலே இருந்து தனது தசையும் புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது உங்களுக்கு நன்மையான பலன்களை 16 வருட காலங்களில் உங்களுக்கு கொடுப்பார். நன்றி.